உங்களுக்கு பெரிய
அதாவது ஒன்று, அரசாங்கத்துக்கு எந்த அரசாங்கத்துக்கு இருந்தாலுமே தைரியமும் திராணமும் இருந்தால் வேற மதத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். அதை கொட்டு கட்டு மொழியில் நம்ம எல்லாருமே என்ன சொல்கிறோம், வேற காமன் டு ஆல், என்ன நம்ம எல்லாருக்குமே எந்த விதமான இது இல்லாமல், நமக்கு எந்த விதமான ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே ஒன்று அப்படின்னு சொல்லாச்சு. அப்போது அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கோ மற்ற சர்ச்சிலேயோ மசூதியிலையோ கொண்டு வர முடியாத அரசாங்கம் மறுபடியும் இந்து அறநிலையத்தை மாத்திரம் வச்சக்கூடியத அவமானகரம். ஆகையினால தைரியம் இருந்தால் சர்ச்சு மசூதி அங்கேயும் இதை இதை கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக எடுக்கணுங்கிற நம்மளுடைய இதுவும் என்னுடைய இதுவும் அதுதான் கருத்தும். அது
இப்ப அற- அறநிலை அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இந்து கோவில் இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள்?
சில பிரச்சனைகளும் இருக்குது, நன்மையும் இருக்குது. நான் அதை ஆ நன்மைக்கான பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஆனால் இப்போது ஹெச்ஆர்என்சி என்ன சொல்கிறது, நாங்கள் அந்த கும்பாபிஷேகம் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணினோம்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் எங்கே என்ன கும்பாபிஷேகம் என்ன பண்ணினா கூட அவங்க சொந்த பணத்துலேயோ எந்த மினிஸ்டர் வீட்டு பணத்துலேயோ இல்லை அரசாங்க பணத்துலேயோ எங்கேயுமே பண்ணலை. எந்த ஒரு கோவில் பணிகள் இப்போது ஒரு நம்ம சொல்கிறோம், இப்போ ரீசெண்டாக பார்த்தோம், எல்லாம் கோவிலில் ஆஸ்திகளை நாங்கள் எடுத்தோம், நாங்கள் அந்த கோவிலில் இப்போ அங்கே ஒரு இந்த ட்ரெயினை விட்டோம், மலை ஏறத்துக்கு தான் விட்டோம். ஆனால் அதெல்லாமே வந்து பக்தர்கள் கொடுத்த பணத்தை அதால் தான் பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்திலேருந்து போட்ட எந்த விதமான. ஆனால் இதில் ஹெச்ஆர்என்சியில் நமக்கு ஒரே ஒரு பெரிய வேஸ்ட் என்னென்னா, நம்ம பக்தருடைய சம்பளங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்குறது தான் பெரிய வேஸ்ட். அதை தவிர ஹெச்ஆர்என்சிலேருந்து நன்மைனா சில இதெல்லாம் இருக்குது, வேஸ்ட் இந்த மாதிரி நிறையா நடந்துகிட்டே இருக்கு.
அறநிலைத்துறையில வந்து இந்த பல்வேறு ஊழல்கள் நடக்கிறதுன்னு சொல்றாங்க. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயிலிருந்து வர்ற பணங்கள்லாம் ஊழல் நடைபெறுதுன்னு சொல்றாங்க.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சரி, ஊழலுங்கிறது இந்த அரசாங்கத்தை சொல்லி தரணுமா? அது நடந்துகிட்டே இருக்கும், அது பார்த்துட்டே இருக்கும். ஏன் சொல்லி காட்டவும் முடியாது, அதை க சொல்லி காட்டவும் அதை நடக்கிறது. கோவில் பேரில் இப்போது எதோ எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ் ஒரு problem, there is a way to earn அப்படின்னு. அதே மாதிரி சில பேர் ஒன்றுமே ஷோ மீ தி வே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி now this government is showing a way through temples how to make money.
Sir, பிரதமர் மூன்றாவது முறையாக பதவி ஏற்றிருக்காரு, அதை பற்றி உங்க கருத்து?
சரி, இல்லை இல்லை, இப்போது இந்த பிரதமர் கரெக்டான நமக்கு ஹிந்து சார்ந்த பிரதமராக இருக்கார். அதனால நீண்ட நாள் இருப்பார், இதில் எந்த விதமான இதுவும் இல்லை. ஹிந்து ராஷ்டிரம் இந்து கோசரம் இருக்கக்கூடியது எத்தனை நாள் நமக்கு ஒரு இந்துக்களுக்கு உண்மையான சிந்தனை எண்ணி வரைக்கும் நமக்கு வருதோ அன்னி வரைக்கும் நமக்கு இது ஒரு மாற்றங்கள் தேவை. அதே மாதிரி பிரதமரும் இதே பிரதமராகவே நம்ம மாற்றங்கள் நம்ம நாட்டில் ஆற வரைக்கும் இருப்பாருங்கிறது நம்ம உறுதியாக சொல்லலாம்.
தொடர்ந்து.